சிவகிரியின் மக்கள் நாயகர் திரு ஏ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் வந்துங்க 50 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பொக்கிஷமான ஒரு ஆவணத்தை வந்து பாதுகாத்து இந்த ஊர் மக்களுடைய நலனுக்காக மிகச்சிறப்பாக ஒவ்வொரு சிந்தனையிலும் செயல்பட்டு வருகின்ற ஐயா அவங்கள வந்து நம்ம அவங்க வீட்டிலேயே போய் சந்திக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த பேட்டி அமையுது. இதன் மீது எப்படி அவருக்கு ஆர்வம், என்னென்ன மாதிரி செயல்பட்டாங்க, எதற்காக இந்த மாதிரிலாம் ஆவணங்களை பாதுகாத்து வைக்கணும் அப்படிங்கிற இளம் தலைமுறையிற்கான ஒரு வழிகாட்டலை ஐயா அவங்ககிட்ட நாம் கேட்கலாம். வணக்கம் திரு ஏ மீனாட்சி சுந்தரம் அவர்களே, வருக வருக. உங்களுடைய பேச்சு சொல்லுங்க.
வணக்கம். நான் சிவகிரி பேரூராட்சியிலே 35 ஆண்டுகளுக்கு மேலாக கவுன்சிலராக பணியாற்றியவன். நான் இளமையிலே இருந்து பெருந்தலைவர் காமராஜ் மீது அளவு கடந்த விசுவாசியாக அவர் தொண்டனாக பணியாற்றி வருவர்களில் நானும் ஒருவன். அவருடைய நினைவாக என் மகனுக்கு கூட காமராஜ் என பெயர் வைத்துள்ளேன். அந்த பெயரை கூட தேர்வு செய்து தந்தவர் மரியாதைக்குரிய தியாகி கோபி லட்சுமணையர் அவர்கள். உடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜி குருமூர்த்தி அவர்களும் உடன் இருந்தார். ஒரு இஸ்லாமிய சகோதரர் இசாரத்தில் என்பவர் கூட உடன் இருந்தார். இன்று ஒரு அருமையான நாளாக நான் கருதுகிறேன். வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷமாக நினைக்கின்றேன். பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் சிவகிரி வருகை புரிந்த 50 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற நாள் இன்று. 5/6/75 பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் சிவகிரி அண்ணாமேடைக்கு வருகை புரிந்தார். அவர் வருகையை எங்களுக்கு முதல் முதலில் செய்தியாக தந்தவர் கோவை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மத்திய கவுடர் அவர்கள். அவருடைய செய்தி மூலமாக இச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த காந்தி இல்லத்திலே வாழ்ந்த தியாகி மரியாதைக்குரிய இச்சிப்பாளையம் இபி பெரியசாமி என்று அழைக்கப்படுகிற வாத்தியார் என்று அழைக்கப்படுகிறதான் எங்களுக்கு வந்து சுற்றறிக்கையை வழங்கினார். அந்த சுற்றறிக்கையை பெற்றுக்கொண்டவர்கள் பத்திர எழுத்தர் மரியாதைக்குரிய மறைந்த கு ராமச்சந்திரன், சுருட்டு தொழிலாளி எஸ்.கே. நாட்ராயன், மாசிய தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய மறைந்த வி ஜோதி அவர்கள் அப்பொழுது காங்கிரஸில் எங்களோடு பணியாற்றினார். இப்பொழுது பணியை பெற்று ஓவியாசிரியராக இருக்கக்கூடிய எம்.கே. குமரேசன் உடன் இருந்தார். இப்பொழுது பணியோய்வு பெற்று செயல் வாழ்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மரியாதைக்குரிய திருநாவுக்கரசு அவர்களும் உடன் இருந்தார். நானும் அவரோடு இருந்தேன். அந்த அறிக்கையை பெற்றவுடனே சிவகிரிக்கு பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் வருகை தருவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்ற தகவலை பார்த்தவுடன் மகிழ்ச்சி அடைந்தோம். அதற்கான வேலைகளை துவக்கினோம். காமராஜோடு நெருங்கிய சகவாக இருந்த எல்லை தேங்கப்பன்றர்களை சந்தித்தோம். சிவகிரியினுடைய விசைத்தறி மக்களுடைய கைத்தறியாளருடைய வாழ்வுக்காக பாடுபட்ட முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் NSP Varadarajan அவர்கள் அப்பொழுது காங்கிரஸிலே தீவிரமாக பணியாற்றினார். அவர்களையும் சந்தித்தோம். இவர்களெல்லாம் சந்திக்கின்ற பொழுது பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் சிவகிரிக்கு வருவது மிகவும் சிறப்பான விஷயம்.
உங்களுடைய பங்களிப்பில் நாங்களும் முயற்சி எடுத்துக் கொள்கிறோம், விழாவுக்கான ஏற்பாடுகள் செய்ய என்று கூறினார், செய்யுங்கள் என்று கூறினார். நாங்கள் விரைந்து விரைவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற பொழுது அடுத்த நாள் ஒரு தகவல் வருகிறது. என்ன ராமச்சந்திரன் அவர்களே, SK Natarajan அவர்களே, SM Dhanasekaran அவர்களே, மீனாட்சி அவர்களே, சிவகிரிக்கு காமராஜ் வருவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கொடுமுடியிலே KR Balasubramaniam பேருந்து நிலையம் திறப்புவிழா முடிந்த பின்னாலே சிவகிரிக்கு வர இருக்கின்றார். சிவகிரி முடிந்த பின்னாலே தாண்டாம்பாளையத்தில் செல்ல இருக்கிறார். சிவகிரி வருவதற்கு காமராஜ் ஒன்றும் நிதி கேட்கவில்லை. கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி 5000 ரூபாய் நன்கொடை கேட்கின்றார்கள், தர வேண்டும் என ஒரு உறுதி வாய்ப்பை எங்களிடம் கேட்டார். 5000 ரூபாய் திரட்டுவதே மிகவும் சிரமமான விஷயம் ஐயா என்று கூறுகின்ற பொழுது திரட்டுங்கள் பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறினார். நாங்கள் சைக்கிள் எடுத்துக்கொண்டு அஞ்சூர், காரவலசு, கொங்குடையாம்பாளையம், தாண்டாம்பாளையம், முத்தூர், சிவில் கூடிய அத்தனை கிராம பகுதிகளுக்கு சென்றோம். நாங்கள் சந்தித்த முதல் நபர் சிவகிரி பேராட்சியிலே மறைந்த முன்னாள் கம்யூனிஸ்ட்வாதி வி. ரங்கசாமி அவர்கள். ஐயா வணக்கம் ஐயா. என்னையா மீனாட்சிசுந்தரம், நிறைய கூட்டம் வந்திருக்கீங்க, சைக்கிள் எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. ஐயா சிவகிரிக்கு பெருந்தலைவர் காமராஜ் வர்றாருங்க ஐயா. ரைட் ஐயா, காமராஜ் எனக்கு விரோதி கிடையாது, அவர் உயர்ந்தவர், அவர் எஜமான்களுடைய வழிவந்த காமராஜுடைய தொண்டர் நீங்க எல்லாம், அதனால கம்யூனிஸ்ட் காமராஜுக்கு ஆகாது ஐயா, எங்கிட்ட வந்து நிதி கேட்கறீங்களேன்னு கேட்ட பொழுது சிவகிரிக்கு வர்றது சிறப்பு தானே அப்படின்னு, சரி ஐயா அப்படின்னு சொல்லி 5 ரூபாய் எடுத்து கொடுத்தார் வி.எஸ். ரங்கசாமி அவர்கள். அது மிகப்பெரிய தொகையாக நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இப்படி பல்வேறு நபர்களை சந்தித்தோம். திமுக நபரை ஒரு சந்தித்து நிதி கேட்டபோது அவர் கூறினார், நான் டிஎம்கே எங்கிட்ட வந்து நிதி கேட்கறீங்க நீங்க, கோபி சாரி மரியாதைக்குரிய நெல்லை ஜெயமணி அவர்களையும் எத்தனையோ தலைவர்களையும் அழைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இங்கே திட்டிக் கொண்டிருக்கிறீர்கள், எங்களுடைய கட்சியை வளர்ச்சியை தடுக்கின்றீர்கள், உங்களுக்கு எப்படி நிதி தருவது என்று கூறினார். ஐயா, காமராஜருடைய கல்வியால் தானே நீங்கள் பேசுகிறீர்கள், இன்று படிக்கிறீர்கள், அந்த கல்வியை கற்ற நீங்கள் எங்களுக்கு இப்ப தடையாக இருக்கலாம் என்று கூறிய பொழுது அவர் 2 ரூபாய் கொடுத்தார். இப்படி நிதியை திரட்டி திரட்டி ஒரு 3000க்கும் மேற்பட்ட நிதியை திரட்டினோம். அப்பொழுது முன்னாள் பேராட்சி தலைவர் பரம என்ற ஆர்வத்துடைய அன்னார் குமாரசாமி இரும்பு கடை வைத்திருந்தார், அவரை சந்தித்தோம். தாச போன்ற என்ற பழனி போன்றை சந்தித்தோம். இவர்களெல்லாம் மீதியை நாங்கள் போட்டுக் கொள்கிறோம், மீதி நிதியாக தருகிறோம், பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி விழாவுக்கான ஏற்பாடுகள் சிறப்பாக நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் அண்ணா மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார் என குமரினந்தன் அறிவித்தார். அவர் அறிவிக்கின்ற போது சொல்லி ஒரு கோரிக்கையை வைத்து மிக விரைவாக அருமையாக பேசினார். நான் அப்ப சித்திரை திருவிழா முடிந்து தேர் நிலை சேர்ந்தது. நான் வருகின்ற பொழுது ஒரு அழகான தேரினை கண்டேன். அது அசைந்து ஆடி தன்னுடைய நிலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதுபோல பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் இன்று அசைந்து ஆடி நின்று கொண்டிருக்கிற தேரை, ஜனநாயகத்தை மீண்டும் இயக்குவதற்கு வந்து கொண்டிருக்கிறார் காமராஜ் அவர்கள். நான் இப்பொழுது பேசுகிறேன் என்று மிக சிலடையாக பேசினார். அது மகிழ்ச்சியான விஷயமாக இருந்தது. அவருக்கு பின்னாலே குழந்தை ராமலிங்கம் பேசினார். பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் மேடைக்கு வந்து விட்டார்.
சேகடெக்ஸ் மூலமாக கிழக்கு நோக்கி ஏறுகின்ற பொழுது வலதுபுறம் மீனாட்சி சுந்தரமும் இடதுபுறம் மிக்க குமரேசன் அவர்கள் அவருடைய இரண்டு கைகளையும் பிடித்து மேடையிலே கொண்டு அமர வைத்தோம். தலைவர் அவர்களுடைய உயர்வான பண்பினை பாராட்டி நாங்கள் அத்தனை பேரும் கீழே அமர்ந்து கொண்டோம். அவர் அமர்ந்த உடனே கேட்ட முதல் கேள்வி, ஒரு தியாகி எங்கே எஸ் ஏ கிட்டையாவை பார்க்க வேண்டும் என்று கூறிய பொழுது, ஐயா எஸ் ஏ கிட்டையா கொடுமுடியில் உள்ளார் என்று கூறுகின்ற பொழுது, நான் கொடுமையிலிருந்து வந்து விட்டேனே, அந்த தியாகியை பார்க்க முடியவில்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய சின்னமலை சிலை அருகில் அந்த இடத்தில் மிகப்பெரிய வேப்பமரம் ஒன்று இருக்குமாம், ஆலமரம் இருக்குமாம். அந்த இடத்துல தான் காங்கிரஸ் மாநாடு, காங்கிரஸ் கூட்டங்கள் நடைபெறுமா. அப்படி நடக்கின்ற பொழுது காமராஜர் அவர்கள் வருகை புரிந்தார். அந்த விழா முடிந்த பின்னாலே எஸ் ஏ கிட்டையா வீட்டில் தான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆதவன் மெஸ் மற்றும் கங்காதனுடைய பில்டிங் அருகில் தான், சூர்யாவுடைய பில்டிங் அருகில் தான் அவருடைய வீடு இருந்தது. அந்த வீட்டில் சென்றுதான் காமராஜ் உணவருந்தி செல்வாராம். அவரை மகிழ்வோடு எஸ் ஏ கிட்டையா தியாகி அனுப்பி வைப்பாராம். அந்த கிட்டையாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை என்று மிகவும் வருத்தத்தோடு கூறினார். அவர் அதற்கு பின்னாலே, என்ன MPK Krishnamooliyar என்ன பண்ணி கொண்டிருக்கிறார் என்று கேட்டால், ஐயா நான் எலக்ட்ரிக்கல் கடை வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஓ, பல்பு விற்கிறியா, டியூப்லைட் விற்கிறியா, எலக்ட்ரிக்கல் கடை வச்சுக்கிறான்னு சொல்லி MPKவை பாராட்டினார். அடுத்து, என்ன தேங்கப்பா நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? 1957 நீ பெருந்துறை சட்டமன்றத்திலே தென்னிமலை சட்டமன்ற தொகுதியிலே வேட்பாளராக, காங்கிரஸ் வேட்பாளராக இரட்டை காலச்சின்னத்தில் நின்றாய். அப்பொழுது என்னிடம் நீ 20,000 பணம் வாங்கிறார் என்று கூறுகின்ற பொழுது, பணம் வாங்கி ஏமாத்திட்டாராங்கள் நினைச்ச மேடையில மிக திகைப்போடு பார்த்தோம். இல்ல தேங்கப்பா, நீ 20,000 வாங்கி கொண்டு 5,000 ரூபாய் செலவு செய்து மீதி 15,000 திருப்பி கொடுத்தாய். மீண்டும் உனக்கு வாய்ப்பு தருகிறேன், மிக செழிப்பாக இந்த கட்சிக்கு பாடுபடு என்று தேங்க போன்றரை பாராட்டினார். இப்பேற்பட்ட நபர்களை எல்லாம் சந்தித்துதான் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். இந்த காமராஜுடைய வருகை எங்களுக்கு மிகவும் சிறப்பளித்து என்பதை விட, அன்று கூடிய கூட்டம் இன்று சிவகிரியில் கூடியதாக நான் என்னுடைய வரலாற்றிலே தெரியவே இல்லை. ஆகவே என் போன்ற குமரேசன் போன்றவர்களை என்னெல்லாம் அழைத்து, என்னப்பா நீ என்ன மாணவர் காங்கிரஸ் தலைவராக இருக்கிற, என்ன குமரேசன் நீ வந்து நல்லா சிறந்த பேச்சாளர், வட்டார பேச்சாளர், எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிற? ஐயா படித்துக் கொண்டிருக்கிறோம். படிப்பு வேலையை பாருங்கப்பா, படித்து வேலைக்கு போங்க. வேலைக்கு போனவனால ஓய்வு பெற்ற காலத்தில் அரசியலுக்கு வாங்க. இப்பொழுது இளமை காலத்தில் அரசியலை உள்ளே நுழைந்து உங்களுடைய வாழ்க்கையை சிதறடித்து வேண்டாம் என்று, சிதற அடித்து வேண்டாம் என்று எங்களை மிகவாக பாராட்டி தட்டி கொடுத்தவர் தான் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். இப்படி காமராஜோடு வருகை புரிந்த குமரி அனந்தன் இன்று உயிரோடு இல்லை. காமராஜோடு வருகை புரிந்த குழந்தை ராமலிங்கம் என்று உயிரோடு இல்லை. காமராஜ் அவர்களுடைய நிதி வழங்கிய எல்லை தேங்க போன்ற என்று உயிரோடு இல்லை. அவருக்கு வரவேற்பறை வாசித்திட்ட SM Dhanasegaran இருந்து கொண்டிருக்கிறார். நாட்டாமை கிருஷ்ணமூர்த்தி இருந்து கொண்டிருக்கிறார். இந்தியன் ஹோட்டல் முத்துச்சாமி இருந்து கொண்டிருக்கிறார். முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் திருநாவுக்கரசு இருந்து கொண்டிருக்கிறார். MK Kumaresan இருந்து கொண்டிருக்கிறார். நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் கர்நாடகத்தைச் சேர்ந்து சிவகிரியை சேர்ந்த SP Subramaniam கர்நாடகாவிலே கொரோனாவால் இறந்து விட்டார்.
தாசப்பன் என்ற பழனி போன்ற இறந்து விட்டார். இரும்புக்கடை குமாரசாமி இறந்து விட்டார். செங்கோட்டு வேலப்பன், மோள விநாயகன் கோயில் செங்கோட்டு வேலப்பன் இறந்து விட்டார். முன்னாள் எம்எல்சி செங்கோட்டு வேலப்பன் எம்எல்சி இறந்து விட்டார். இப்படி அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இறந்து விட்டார்கள். இன்று நாங்கள் காமராஜ் என்ற மாபெரும் மந்திரத்தை, உன்னை போல் தலைவர் உண்டு உழைப்பாலே உயர்ந்தவரே உத்தமரே காமராஜர் என்ற மிகப்பெரிய கோஷத்தை வைத்து இந்த பத்திரிகை நாங்கள் பொக்கிஷமாக வைத்திருக்கிறோம். இந்த பத்திரிகையை பெருந்தலைவர் காமராஜருடைய வருகையை நினைத்து நாங்கள் அவருக்கு மரியாதை செலுத்துகிறோம். அந்த பத்திரிகையை நாங்கள் தெய்வமாக நினைக்கின்றோம் என்று கூறி பெருந்தலைவருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும். உன்னை போல் தலைவர் உண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே உத்தமரே காமராஜா. நான் இன்று பேசக்கூடிய இந்த வாய்ப்பை எனக்கு அளித்தவர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். இன்று எத்தனையோ தலைவர்கள் எல்லாம் மேடையிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் இன்று இலவச உணவனை சாப்பிட்டு, மதிய உணவனை சாப்பிட்டு பெருந்தலைவர் காமராஜ் கொடுத்த கல்வியை பெற்று இன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நல்ல பேச்சாளராக இருந்து கொண்டிருக்கிறோம். மக்களோடு மனித நேயத்தோடு தேசியத்தை வளர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தேசியம் உள்ளவரை பெருந்தலைவர் காமராஜ் போன்றவருடைய புகழ் நிலைக்கும் நிலைக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த எஃப்எம் ரேடியோ அருமையான விஷயம். சிவகிரியினுடைய எத்தனையோ சிவகிரி சிறப்பு பெற்றிருக்கிறது. இந்த சிறப்பினை வெவ்வேறு வழிகளில் வெளிக்காட்டுகின்ற, வெளி கொண்டு வருகின்ற, மக்களுக்கு அறிவுறுத்துகின்ற எஃப்எம் ரேடியோவுடைய புகழ் வாழ்க. அதனுடைய முயற்சிகள் தொடர்ந்து பயனளிக்கும் என்று கூறி அவர்களை வாழ்த்தி வணங்கி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெருந்தலைவர் காமராஜ் புகழ் ஓங்குக.
நல்லோரை காண்போம் வரிசையில் எஃப்எம் தண்டோரா நிகழ்ச்சியில் இதுபோல உங்களுக்கு அறிமுகமான அனைவரையும் பேச வைப்போம். தினமும் காலை 7 மணிக்கும் இரவு 7 மணிக்கும். நன்றி, வணக்கம். கே. முருகபூபதி.